உங்களோட காசையும் நேரத்தையும் மிச்சம் பண்ண இந்த வீடியோவில் நிறையா டிப்ஸ் இருக்குது. உங்களோட கஷ்டமான வேலையை ஈஸியாக முடிக்கிறதுக்கு டிப்ஸ் இருக்குது. அது என்னென்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, இந்த மாதிரி bedsheet லாம் அதிகமாக குளிர்காலத்தில் பயன்படுத்துவோம். இதை வெயில் காலத்தில் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு தடிமனான ஒரு bedsheet டை நல்லா தண்ணியில் முக்கி எடுத்துக்கிறேன். இது நீங்கள் ரொம்ப பிழியணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லைட்டாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் ஈரம் இருந்தாலும் பரவாயில்லை. அடுத்ததான் அரிசி பை ஒன்று எடுத்திருக்கேன். அந்த அரிசி பையை கட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த அரிசி பையில் நம்ம தண்ணியில் நனைச்சி எடுத்த அந்த bedsheet டை இந்த மாதிரி வச்சுடுங்க. அரிசி பைக்கு தகுந்த மாதிரி bedsheet டை மடித்து வைங்க. இதில் அரிசி பை ஏன் போட்டிருக்கோன்னா, இந்த ஈரமான bedsheet லேருந்து தண்ணி அடியில் லீக் ஆகாது. ஏன்னா இதை நம்ம தரையில் தான் வைக்க போகிறோம். உங்கள் ரூமில் ஏசி இல்லைனாலோ ஏர் கூலர் இல்லைனாலோ இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இது இன்னுமே உங்களுக்கு கூலிங்கான காற்று தரணும் அப்படின்னா இதுக்கு மேலே ஐஸ் கட்டிகள் இருக்கிற ஒரு பவுல் வச்சுடுங்க. நான் இந்த மாதிரி தட்டில் ஐஸ் கட்டி செட் பண்ணியிருக்கேன். நம்ம விரிச்சிருக்க இந்த அரிசி பையை ஃபேன் காற்றுக்கு நேராக கீழே வைங்க. ஃபேன்லேருந்து வரக்கூடிய காற்று ஈரமான bedsheet டில் இல்லை இந்த ஐஸ் கட்டி மேலே படும்போது நல்லா குளிர்ந்த காற்றாக ஏசி போல் வீசுங்க. இதுக்கு பக்கத்தில் நம்ம உக்காந்தாலோ இல்லை ஒரு பாய் விரித்து தூங்கணுன்னாலோ ஏசி ரூமில் இருக்கிற ஃபீல் கிடைக்கும். உங்கள் வீட்டில் ஏசி இல்லைனாலோ ஏசி ரிப்பேர்னாலோ இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் டஸ்ட்பின்லாம் வச்சுருக்கோன்னா அது உள்ளே இது போல் கவர் போடுவோம். இந்த கவர் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற சோப்பு அட்டைகளை போடுங்க. சோப்பு கவர் போடுறதுனால இந்த டஸ்ட்பின்லேருந்து வரக்கூடிய அந்த கெட்ட வாடை வெளியில் தெரியாதுங்க. இந்த கவர் நமக்கு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் தாராளமாக பயன்படும். இது போல் கவர் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் டஸ்ட்பின் கவரை வைங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த இடத்துல நமக்கு கெட்ட வாடை இருக்காது. அடுத்து நம்ம வீட்டில் காஃபி போடுற அந்த ஃபில்ட்ரு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் எப்படி டிகாஷன் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த டிகாஷன் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தண்ணியை நல்லா நம்ம கொதிக்க விடணும். இந்த தண்ணி கொதிக்கும் போது இதுக்கு தேவையான காஃபி பொடி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் இருக்க காஃபி பொடி தனியாக, டிகாஷன் தனியாக எடுக்கிறதுக்கு இந்த சூடாக இருக்க டிகாஷன் மேலே இந்த மாதிரி பச்சை தண்ணியை தெளித்து கொடுங்க. ஒரு ரெண்டு முறை இந்த மாதிரி தெளித்து விட்டுருங்க. தெளித்து விட்டுட்டு இதை மறுபடியும் நீங்கள் ஒரு க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வடிகட்டியில் வடிகட்டி எடுத்தீங்கன்னா நம்மளோட காஃபி டிகாஷன் ரெடி ஆகிடும். இது வடிகட்டி எதுக்காக பயன்படுத்துகிறோன்னா, என்னதான் நம்ம தண்ணி தெளித்தாலும் மேலாக்கில் காஃபி துகள்கள் இருக்குங்க, அதை வடிகட்டுறதுக்காக பயன்படுத்தியிருக்கோம். அவ்வளோதாங்க. காஃபி ஃபில்டரே இல்லாமல் ஃபில்டர் காஃபி டக்குன்னு ரெடி ஆகிடுச்சு. இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் அவசரத்துக்கு காஃபி ஃபில்டர் இல்லை அப்படின்னா இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு, idiyappam செய்கிற பல பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம எப்போல்லாம் idiyappam செய்கிறோமோ அப்போல்லாம் இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க.
இந்த மாதிரி மாவு பிழிஞ்சதுக்கு அப்புறம் இடியாப்ப அச்சு உள்ள இது போல் மாவு கொஞ்சமாக மீதம் இருக்குங்க. ஒரு ஒரு முறை இடியாப்ப அச்சில் மாவு ஃபில் பண்ணி மாவு பிழிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி கொஞ்சம் மாவு நமக்கு மீதம் வரும். இதை நம்ம அடுத்தடுத்த முறை பிழியும் போது பயன்படுத்தினாலும் கடைசியாக செய்யும்போது மாவு கொஞ்சம் வேஸ்ட் ஆகுறோங்க. அப்படி மாவு வேஸ்ட் ஆகாமல் இருக்க நீங்கள் idiyappam பிழியும் போது இதை மட்டும் செய்யுங்க. இப்போ நான் இடியாப்ப அச்செல்லாம் போட்டுட்டேன், மாவையும் ஃபில் பண்ணிட்டேன். இப்போ மேலே இருக்கிற அந்த ப்ரெஸ் பண்ணுறதை வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம வீட்டில் இடியாப்ப அச்சு கூட நிறைய தட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த மாதிரி குட்டி குட்டியான ஓட்டைகள் இருக்கிற அந்த அச்சு தட்டை மாவுக்கு மேலே வச்சிடுங்க. இப்போ இந்த இடியாப்ப அச்சை க்ளோஸ் பண்ணிவிட்டு எப்பயும் போல் பிழிய ஸ்டார்ட் பண்ணலாம். மாவு ஃபுல்லாக பிழிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட மாவு அது உள்ள மீதம் இருக்காது. இதனால இடியாப்ப மாவு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. இடியாப்ப அச்சு கூட இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு தட்டு போட்டு நீங்கள் பிழியும் போது மாவு வேஸ்ட் ஆகாதுங்க. அடுத்த டிப்பு, idiyappam நம்ம சூடாக சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஹார்டாக மாறிடுங்க. அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் செய்கிற idiyappam எப்பயும் பூ போல் இருக்க ஒரு டிப் பார்க்கலாம். ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட நம்ம செய்கிற idiyappam சாஃப்டாக வர்றதுக்கு ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா, இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கரைக்கிறதுக்கு கொஞ்சமாக காய்ச்சின பால் சேர்த்துருக்கேன். நல்லா இதை தண்ணி போல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காக பேஸ்ட் மாதிரி கரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கரைசலை நம்ம அடுப்பில் வச்சுருக்க அந்த தண்ணியோட சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்குங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவை இது கூட சேர்த்துக்கலாம். இது ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம்லாம் இல்லைங்க. இந்த மாதிரி பபிள்ஸ் வரும்போதே மாவு சேர்த்துருங்க. மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மாவு நல்லா இந்த தண்ணியோட கலந்ததுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. சூடான இந்த மாவு நல்லா நமக்கு சாஃப்டாக வெந்து வருங்க. இப்போ நம்ம இந்த தட்டை எடுத்துடலாம். இப்போ நீங்கள் தொட்டு பார்த்தா மாவு நல்லா வெது வெது சூட்டில் இருக்கணும். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும். இந்த டைமில் நீங்கள் இந்த மாவை இது போல் நல்லா ஒன்று திரட்டி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் பச்சை தண்ணி கொஞ்சம் தெளித்து இது மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாவில் செய்கிற இந்த idiyappam ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். வழக்கத்தை விட ரொம்ப பூ போலவும் இருக்கும். அடுத்த டிப்பு, idiyappam செய்கிறதுக்கு இந்த மாதிரி plate உங்ககிட்ட இல்லைனாலோ இல்லை idiyappam செய்கிறதுக்கு இட்லி பாத்திரம்லாம் எடுத்தால் ரொம்ப கழுவி கஷ்டப்படுறதா இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாப்பிட்ற தட்டு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நடுவில் ஒரு குட்டியாக இருக்கிற பவுலை கவிழ்த்து வச்சிடுங்க. இதை சு இடியாப்ப மாவை இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். idiyappam ஒருத்தருக்கு தான் செய்ய போகிறோம், குறைவான அளவில் தான் செய்ய போகிறோம்னா நீங்கள் சாப்பிட்ற தட்டையே பயன்படுத்தலாம்.
இது நீங்கள் இட்லி பாத்திரத்தெல்லாம் வைக்க வேணாம். இந்த மாதிரி கடாயில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஸ்டாண்டு வச்சுட்டு அதில் இந்த தட்டை வைக்கலாம். பவுல் வச்சுருக்கிறதுனால இதுக்கு மேலே இன்னொரு தட்டு கூட பயன்படுத்திக்கலாம். இதே தட்டை நம்ம சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். இதனால சிங்கில் அதிகமான பாத்திரம் சேராதுங்க. இதுவரையும் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் கை கழுவுறதுக்கு ஹேண்ட் வாஷ் பயன்படுத்துவோம். அந்த ஹேண்ட் வாஷை இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், உங்களோட காசு மிச்சமாகும். இந்த ஹேண்ட் வாஷ் நான் ஒரு துளி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா பேஸ்ட் மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சாதாரண குடிக்கிற தண்ணி தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கரைசலை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது கூட ஃபைனலாக இது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு ஒரு பாதி லெமனை சேர்த்துக்கலாம். லெமன் நல்லாவே கிருமி நாசினி. லெமன், உப்பு இதெல்லாம் நல்லா க்ளீனிங் ஏஜென்ட்டுங்க. நம்ம போட்டிருக்க இந்த ஹேண்ட் வாஷும் நல்லாவே க்ளீன் பண்ணி தரும். இந்த கரைசலை நம்ம ஒரு மல்டி பர்பஸான diy லிக்விடாக யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஒரு லிக்விட் இருந்தால் உங்கள் வீட்டில் பலவிதமான வேலைகள், அதாவது க்ளீனிங் வேலைகள் சட்டு சட்டுன்னு முடியுங்க. இது அப்படி எதுக்காக பயன்படுத்த போகிறோன்னு பார்க்கலாம். இதை இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. பொதுவாக கிச்சனில் மளிகை பொருட்கள், மசாலா பொருட்கள் இருக்கிற டப்பாலாம் அடிக்கடி நம்ம கையில் பட்டு பட்டு இந்த மாதிரி அழுக்காயிடும். இந்த டப்பாவோட வெளி சைடு இருக்கிற அழுக்கை ஈஸியாக க்ளீன் பண்ண இந்த லிக்விடை பயன்படுத்தலாம். இந்த லிக்விடை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஒரு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்தாலே போதுங்க. அதில் அழுக்கு, நம்ம கையில் இருக்கிற அந்த பிசு பிசுப்பு எதுவும் இருக்காது. இதனால அந்த டப்பா எப்போ எடுத்தாலும் க்ளீனாக இருக்கும். இதை வாரம் ஒரு முறை செஞ்சாலே போதுங்க. ஒர்க்கிங் உமனாக இருக்கவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது இந்த லிக்விடை நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சன் ஏரியாவில் தான் பயன்படுத்த போகிறோம். கிச்சனில் நம்ம சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அடுப்பில் இந்த மாதிரி அழுக்கு இருக்குங்க. இதை நீங்கள் சாதாரண லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறதை விட இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்தால் போதுங்க. நிமிஷத்தில் உங்கள் அடுப்பு நல்லா புதுசாக பளபளன்னு இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு இதில் தண்ணி ஊற்றி லிக்விட் போட்டுலாம் சிரமப்பட வேண்டாம். இந்த ஒரே ஒரு லிக்விட் இருந்தால் உங்களோட வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். அடுப்பு மட்டும் இல்லைங்க, கிச்சன் கவுண்டர் டாப், டைனிங் டேபிள்னு எந்த இடத்தனாலும் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். நான் சொன்ன இந்த ஐடியாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.